இப்ப நீங்க எங்க தலைவர் அண்ணாமலை அவர்களை தொற்றுக்கிறீங்க, அதுக்கான விளைவுகளை நீங்க சந்திப்பீங்க.
வெட்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, வெட்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
Tamil Janam தொலைக்காட்சி குடும்பத்தினருக்கு வணக்கம். இன்று சென்னையில பாஜக வந்து டாஸ்மார்க் ஊழலை கண்டித்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அதைத் தொடர்ந்து பாஜக தலைவர்கள் பல பேர் பல பகுதிகளில் கைது செய்து வைக்கப்பட்டிருக்காங்க. அதுல சென்னையில பெரம்பூர் பகுதியில வைத்திருக்கக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் அமர் பிரசாத் ரெட்டி இன்னைக்கு காலையில இருந்து என்ன நடந்தது, இந்த போராட்டம் எதற்காக அப்படிங்கிற பல கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம்.
வணக்கம்.
எதுக்குங்க எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் அவ்வளவு அத்தியாவசியமா தமிழ்நாட்டுல?
இல்ல, நாங்க ஃபர்ஸ்ட் வீட்டுல இருந்து அந்த போராட்ட களத்துக்கு வர்றதுக்கே மிகப்பெரிய போராட்டம் தான். அதுக்கே நாங்க வந்து எங்க வீட்டுக்கு முன்னாடி எத்தனை வழி இருக்கு இதான் கண்டுபிடிச்சிருக்கேன். எங்க தெருவுல இருந்து எப்படி எஸ்கேப் ஆகி வேற ரூட்ல வர முடியும், அந்த ரூட்ல போலீஸ் நின்னா எங்க மொத்தம் தமிழ்நாடு அந்த சென்னை முழுக்கங்க எல்லா ஸ்ட்ரீட் கார்னர்லயுமே போலீஸ் இன்னைக்கு.
தமிழ்நாடு முழுக்க பல பகுதியில இருந்து வந்திருக்காங்களா இன்னைக்கு சென்னைக்கு?
தமிழ்நாடு சென்னை தான், தமிழ்நாடு முழுக்க வந்திருந்தாங்கன்னா நீங்க ஹேண்டில் பண்ண முடியாது.
சென்னை தான்.
நாங்க வெறும் சென்னையில இருக்கக்கூடிய அந்த ஏழு எட்டு மாவட்டங்கள்ல சேர்ந்தவங்க தான் வந்திருக்கிறோம். அங்கங்க அவங்கவுங்க ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. அது இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரொடெஸ்ட்.
ஏன் முன்னாடி ஏதாவது பர்மிஷன் வாங்காம போராட்டத்துக்கு வந்துட்டீங்களா? ஏன் காவல்துறை வந்து ஏன் கைது பண்ணுது? ஏன் இந்த போராட்டம் நடக்காம தடுக்க முயற்சி பண்ணுது?
நீங்க இதெல்லாம் வந்து நம்மளுடைய முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் எங்க கிட்ட கேட்கறீங்க. எங்க இந்த இடத்துல போராட போறோம், லெட்டர் கொடுத்தாச்சு, இத்தனை பேர் வர போறாங்க சொல்லியாச்சு. மாநில தலைவர் மூணு நாள் முன்னாடியே அறிவிக்கிறாரு. இதுல ட்விட்டர்ல அறிவிக்கிறாரு, பிரஸ் மீட் கொடுக்குறாரு, எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. போராடவே கூடாது, உண்மை பேசவே கூடாதுன்னா எப்படி? ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க வந்து இது ஆயிரம் கோடி ஊழல் சொன்னீங்க, இது வந்து கோபாலபுரம் டாஸ்மாக் ஊழல் சொல்லுங்க. கோபாலபுரத்துக்கு சம்பந்தப்பட்டவங்க கோபாலபுரத்துக்கு சம்பந்தப்பட்டவங்க தான் பல பேர் இன்னைக்கு வந்து லிக்கர் ஃபேக்டரி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. I can name even if you want. பாதி அவங்களுக்கு சம்பந்தப்பட்டதுதான். அதுல இடியில மிக தெளிவா சொல்லி இருக்கிறாங்க, கிக் பேக், அதாவது வந்து ஒரு ஒரு இதுக்குமே வந்து ஒரு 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 பாட்டிலுக்குமே இவங்க கமிஷன் அடிச்சிருக்காங்கன்றதுதான் இதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு உண்மை. இப்ப அதை அதை நம்ம போராடணும்.
ஆனா ஆனா ஆளும் கட்சி தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது பாஜகவுக்கும் இடிக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்புல வந்து அவங்க இதை ஃப்ரேம் பண்ண முயற்சி பண்றாங்க அப்படின்னு.
சொன்னது சொன்னது வந்து தியாகி செந்தில் பாலாஜி தானே,
அவர்தான் அமைச்சர் இல்லையா, அவர்தான் இது சொல்ல முடியும்.
உப்பு சத்தியாகிரகம் பண்ணாரு, கப்பல் ஓட்டிய தமிழன், இந்த மாதிரி எல்லாம் டைட்டில் கொடுங்க அவருக்கு. கரூர் தியாகி செந்தில் பாலாஜி அவர் தானே சொல்றாரு அதை. ஏங்க நானூறு நாள் உள்ள ஜெயில இருந்துட்டு வந்துட்டு அவர் பேசலாமா இந்த பேச்சிய? இப்ப சுப்ரீம் கோர்ட் கேக்குறாங்க, இவர் அமைச்சரா இருக்கலாமா வேண்டாமான்னு. சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்களுடைய அட்வொகேட்டை கொஸ்டின் பண்றாங்க, நீங்க எப்படி இவர் அலோவ் பண்ணீங்க? மேபி அடுத்த வாரம் கூட இவர் பதவி காலி ஆகலாம், உடனடியாக அவர் சிறைக்கு போகலாம். ஆனா இதுல முக்கியமானது செந்தில் பாலாஜி முக்கியமா வந்து நம்மளுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அக்யூஸ்ட் ஒன் அப்படின்றது எங்களுடைய குற்றச்சாட்டு.
இது இடிக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இருக்கான்னு எங்க சந்தேகம் வருது அப்படின்னா, முதல்ல சத்தீஸ்கர் மாநிலத்துல இதே மாதிரி ஒரு மதுபான ஊழல் வெளியாச்சு, பாஜக அங்க ஆட்சிக்கு வருது.
Very good.
டெல்லியில இந்த மாதிரி ஒண்ணு வெளியாகுது, பாஜக அங்க ஆட்சிக்கு வருது.
பாஜக தமிழகத்துல வந்திருக்கு.
சோ தமிழ்நாட்டுல வந்து இதே மாதிரி வந்து ஃப்ரேம் பண்ணி ஆட்சியை கலைச்சு பாஜக ஆட்சிக்கு வர முயற்சி பண்ணுது அப்படின்னு.
இருபத்தி ஆறுல நீங்களே சொல்லிடுறீங்க ஆட்சிக்கு வருவோன்ட்டு. எங்களுக்கு இதுக்கு மேல என்ன
இல்ல, இரண்டு உதாரணத்தை சொல்றேன் நான். இந்த இரண்டு மாநிலத்திலையும் இடியும் பாஜகவும் சேர்ந்து ஒரு ஆட்சியை வந்து மாத்தி இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருது.
சார்? சார் ஒரு விஷயம் சார், நம்ம எப்பவுமே திமுகவின் கொத்தடிமைகள் போலவே, மன்னிக்கணும் இந்த வார்த்தையை யூஸ் பண்றதுக்கு, திமுகவின் கொத்தடிமைகள் போலவே நம்ம யோசிக்க கூடாது. நம்ம எல்லாம் படிச்சவங்க, நீங்க எல்லாம் படிச்சவங்க, எல்லாருமே படிச்சவங்க. இப்ப என்ன எடுத்துட்டு போய் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்றாங்கன்னு வச்சுப்போமே, யார் இது? அங்க வந்து எங்க கட்சியினுடைய ஜட்ஜி உட்காந்துருக்காரு. ரிமாண்ட் பண்றது யாரு? Judicial authority. அவர் என்ன இண்டிபெண்டன்ட் அத்தாரிட்டி, கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி. அவங்க என்ன நாங்க சொல்லி கேட்க போறாங்களா? இடி கேஸ்ல ஒரு நானூறு நாள் உள்ள இருந்தாரு. இப்ப என்ன அவங்க என்ன ஜட்ஜு சொல்லி தானே உள்ள இருந்தாங்க? Proper law and order maintain பண்ணதுனால தானே வந்து அடுத்த நாள் உள்ள இருந்தாரு. அப்புறம் சில உண்மைகள் எல்லாம் வெளியே வந்திருக்கு. இவர் பேசுறதெல்லாம் நம்ம கேட்க முடியாது. நீங்க பாருங்க, எங்க இருந்தாலும் சரிதான், அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னைக்கு அவருடைய சொந்த தொகுதியில தோத்துருக்கிறார். கவிதா கவிதா அவர்கள் யாரு? கேசிஆர் கே கே சந்திரசேகர் ராவ் அவர்களுடைய முன்னாள் முதலமைச்சருடைய பொண்ணு.
மகள் மகள்
இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை என்னங்க? அந்த கட்சியை இன்னைக்கு பல இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. நாங்க ஏதோ ஒரு அலிகேஷன் வச்சா மக்கள் நம்ப மாட்டாங்க சார். மக்கள் இது ஆக்சுவலா சொல்ல போனா மக்கள் தான் வைக்கிறாங்க. நாலு வருஷம் முன்னாடி, மூணு வருஷம் முன்னாடி மீடியா எக்ஸ்போஸ் பண்ணிருக்கிறீங்க. மீடியா செந்தில் பாலாஜி கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறீங்க. ஒரு ஒரு பாட்டிலையும் பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் வாங்குறாங்கன்னு உங்க மீடியா கேள்வி கேட்கும் பொழுது நீங்க எல்லா கடைக்கு போறியான்னு கேட்கிறாரு. எல்லா கடையிலையும் வாங்கிட்டு இருக்கிறாங்க சார். நான் இன்னொன்னு கேட்கிறேன், பக்கத்து மாநிலம் எடுத்துங்க பாண்டிச்சேரி, அதுக்கு பக்கத்துல எடுத்துங்க கர்நாடகா. இங்க கிடைக்கக்கூடிய பிராண்ட்ஸ், லிக்கர் பிராண்ட்ஸ் ஏன் தமிழ்நாட்டுல கிடைக்கல? நீங்க சொல்லக்கூடிய அந்த அஞ்சு ஆறு நிறுவனங்கள் மட்டும் ஏன் எடுக்கிறீங்க? நான் பேர் சொல்ல விரும்பல, ஏன்னா இது வந்து ஒரு தொலைக்காட்சின்றதுனால. ஒரு ரெப்யூட்டட் பியர் பிராண்ட் தமிழ்நாட்டுல இல்ல. ஏன் இல்ல? நீங்க சொல்றதுதான் மக்கள் கன்சியூம் பண்ணணுமா? அப்ப அதுல உங்களுக்கு என்ன கிக் பேக் இருக்கு? யாரா இருந்தாலும் கேட்பாங்கல்ல. இந்த கேள்வியை நாங்க கேட்கறோம் சார். நீங்க இன்னைக்கு எங்களை தடுத்துட்டீங்க, நாங்க அஞ்சாயிரம் டாஸ்மாக் முன்னாடி போராட போறோம். பூத் அளவுல இதை கொண்டு போக போறோம். எப்படி தடுப்பீங்க?
மாநில தலைவர் கைதா இருக்காரு, அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ண போறீங்க? அந்த கைதை எதிர்த்து என்னென்ன மாதிரி நடவடிக்கைகள்?
பெரிய தத்தியும் சின்ன தத்தியும் வந்து கைதாக்க போறாங்கன்னு அதுக்கு அர்த்தம் வேற என்ன? எங்க மாநில தலைவர் தொட்டுட்டீங்கல்ல, எங்க மாநில தலைவர் தொட்டுட்டீங்க, நீங்க தான் தொட்டு பார் சீண்டி பாரு நீங்கல்ல. இப்ப நாங்க திருப்பி சீண்டு உங்களை சீண்டுறோம், தொட்டு தொட்டு பார்க்க போறோம், என்ன பண்றீங்கன்னு பார்ப்போம். அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்தையாவது நம்ம புத்தி வரணும், வரல. கவிதாவை பார்த்தாவது புத்தி வரணும், வரல. சத்தீஸ்கரை பார்த்தாவது புத்தி வரணும், வரல. இப்ப நீங்க எங்க தலைவர் அண்ணாமலை அவர்களை தொற்றுக்கிறீங்க, அதுக்கான விளைவுகளை நீங்க சந்திப்பீங்க அரசியல் ரீதியாக.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை தொட்டுட்டீங்க, இனிமே வந்து பார்க்க போற ஆட்டமே வேற அப்படின்னு திரு அமர் பிரசாத் அவர்கள் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து இணைந்திருங்கள், அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம்.
டாஸ்மாக் ஊழல் திராவிட அரசு, டாஸ்மாக் ஊழல் திராவிட அரசு, வெக்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, வெக்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். சாராயத்தில் ஊழல் செய்யும், சாராயத்தில் ஊழல் செய்யும் சரித்திர பட்டியல் ஸ்டாலின் அரசு, சரித்திர பட்டியல் ஸ்டாலின் அரசு, சரித்திர பட்டியல் ஸ்டாலின் அரசு, சரித்திர பட்டியல் ஸ்டாலின் அரசு, ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். டாஸ்மாக் ஊழல், டாஸ்மாக் ஊழல், D M K down down, D M K down down, TASMAC ஊழல், டாஸ்மாக் ஊழல், D M K down down, D M K down down. பதவி விலகு, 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 பதவி விலகு. வெக்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, வெக்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, வெக்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, வெக்கம் கெட்ட ஸ்டாலின் அரசு, பதவி விலகு, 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 பதவி விலகு. டாஸ்மாக்கில் ஊழல் செய்யும், டாஸ்மாக்கில் ஊழல் செய்யும், டாஸ்மாக்கில் ஊழல் செய்யும், டாஸ்மாக்கில் ஊழல் செய்யும் ஸ்டாலின் தலைமை அரசு, ஸ்டாலின் தலைமை அரசு, திமுக தலைமை அரசு, திமுக தலைமை அரசு, ராஜினாமா செய், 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 ராஜினாமா செய்.